இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஐயா, எங்களுக்கு ஓட்டு போடுங்க. கூட்டமாக வந்த பாஜக தொண்டர்கள், சரசரவென பறந்த கருங்கற்கள், மிரள வைத்த ஒற்றை இளைஞர், கோவையில் திகு திகு. இந்திய நாடாளுமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல், மே, ஜூன் ஆகிய மாதங்களில் வெவ்வேறு மாநிலங்களில் வெவ்வேறு தேதிகளில் நடைபெற உள்ள நிலையில் நாடு முழுவதும் உள்ள அரசியல் கட்சிகள் தேர்தலை சந்திக்க தீவிரமாக தயாராகி வருகின்றன. அதில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரே கட்டமாக 39 தொகுதிகளுக்கும் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நிலையில் அனைத்து கட்சி வேட்பாளர்களும் தங்களுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துவிட்டு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தமிழ்நாட்டில் மூன்றாவது அணியாக உருவாகியிருக்கும் பாஜக தனது கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, டிடிவி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், GK வாசனின் தமிழ்நாடு மாநில காங்கிரஸ், ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், IJK உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் களம் காண்கிறது. அதில் கோவை தொகுதியில் பாஜக கட்சியின் மாநில தலைவர் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் மற்றும் அதிமுக வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் போட்டியிடுகின்றனர். இதனிடையே கோவை மக்களவை தொகுதியில் மொத்தம் 59 வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. அதில் தேர்தல் நடத்தும் அலுவலர் கிராந்திகுமார் பாடி தலைமையில் வேட்புமனு பரிசீலனை நடைபெற்றது. அப்போது திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார், அதிமுக வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன், பாஜக வேட்பாளர் ஆகியோரின் வேட்புமனு உட்பட 41 மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. இந்நிலையில் கோவை பாஜக வேட்பாளரான அக்கட்சியின் மாநில தலைவரை ஆதரித்து பாஜக தொண்டர்கள் ஆங்காங்கே பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் பாஜக நிர்வாகி அர்ஜுனன் தலைமையிலான பாஜக தொண்டர்கள் கோவை மாநகரத்தின் கண்ணப்பா நகர் அருகே வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது அந்த வழியாக கண்ணப்பா நகரைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் மது போதையில் அங்குமிங்குமாய் சுற்றி வந்துள்ளார். அந்த நேரத்தில் அவ்வழியாக ஓட்டு கேட்டு வந்த பாஜகவினரை பார்த்து ஆத்திரமடைந்தவர் அவர்களை பார்த்து, நீங்க எதுக்கு இங்கெல்லாம் வர்றீங்க? பாஜக ஆளுங்க எங்க ஏரியாக்குள்ள வரக்கூடாது, முதல்ல எல்லாரும் வெளியே போங்க என அவர்களிடம் அந்த இளைஞர் கோபமாக கூறியுள்ளார். இதனால் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த அந்த இளைஞர் தலைக்கேறிய போதையில் அங்கிருந்த பாஜகவினர் மீது கருங்கற்களை வீசி தாக்குதல் நடத்தினார். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பாஜக தொண்டர்கள் அங்கிருந்து நாலா புறமும் சிதறியடித்து ஓட்டம் பிடித்தனர். மேலும் தங்களுடைய வேட்பாளருக்காக வாக்கு சேகரித்து வந்த பாஜக தொண்டர்கள் மீது கருங்கற்களால் சரமாரி தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்நிலையில் இந்த தாக்குதலில் 2 பெண்கள் உட்பட 4 பேருக்கு லேசான காயம் ஏற்பட்டது.
அதில் பிரபு என்பவர் சிகிச்சைக்காக கோவை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதனால் அந்த பகுதி முழுவதும் பரபரப்பான சூழல் நிலவியது. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அந்த இளைஞரை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். அப்போது தாக்குதலில் ஈடுபட்ட இளைஞர் அதே கண்ணப்பா நகரைச் சேர்ந்த நௌசத் என்ற 18 வயது இளைஞர் என்பதும் அவர் BCA முதலாம் ஆண்டு படித்து வருவதும் தெரிய வந்தது. மேலும் போலீஸ் விசாரணையில் பாஜகவினர் மீது கல்வீசியதை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இதையடுத்து சம்பந்தப்பட்ட அந்த இளைஞர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது கோவையில் வாக்கு சேகரிக்க வந்த பாஜகவினர் மீது கருங்கற்களை கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.